இன்றைய மன்னா சங்கீதம் நூற்றி நாற்பத்தி மூணு ஆறாவது வசனம். சங்கீதம் நூற்றி நாற்பத்தி மூணு ஆறு. என் கைகளை உமக்கு நேராக விரிக்கிறேன், வறண்ட நிலத்தைப் போல் என் ஆத்துமா உம்மேல் தாகமாய் இருக்கிறது. தாவீது பாடின ஒரு பாடல். இதுல சொல்லுகிறார், என் கைகளை உமக்கு நேராக விரிக்கிறேன், வறண்ட நிலத்தைப் போல் என் ஆத்மா உம்மேல் தாகமாயிருக்கிறது. ரெண்டு காரியங்களை நம்ம இதன் மூலமாய் கற்றுக்கொள்ளப் போகிறோம். ஒன்று, நம்முடைய கைகள் எப்பொழுதும் கர்த்தருக்கு நேராக ஏறெடுக்கப்பட்டிருக்க வேண்டும், விரிக்கப்பட்டிருக்க வேண்டும். நமக்கு வருகிற உதவி அவரிடத்திலிருந்து வரும். நமக்கு வருகிற போஷிப்பு அவரிடத்திலிருந்து வரும். ரெண்டாவதாக, என் ஆத்மா மேல் தாகமாக இருக்கிறது. எப்படி இருக்கிறது? வறண்ட நிலத்தை போல். எப்படி ஒரு வறண்டு போன நிலம் தண்ணீருக்காக தாகத்தோடு ஏக்கத்தோடு காத்திருக்குமோ, அது போல என் ஆத்மா தாகமாக இருக்கிறது. கர்த்தருக்கு நேராக நம்முடைய கைகளை ஏறெடுக்க வேண்டும். அது மாத்திரல்ல, அவர் மேல் தாகமாக இருக்க வேண்டும். ஒரு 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 ஏக்கத்தோடு, ஒரு ஆர்வத்தோடு, ஒரு தீராத ஆசையோடு அவரை நோக்கி காத்திருக்க வேண்டும். அவரே நம்மளை நிரப்புகிறவர், அவரே நம்முடைய தாகத்தை தீர்க்கிறவர், அவரே நம்மளுடைய எல்லா தேவைகளையும் சந்திக்க வல்லவர். நம்முடைய நம்பிக்கை எப்பொழுது அவர் மேல் இருக்க வேண்டும். நம்முடைய கைகளை அவருக்கு நேராக விரிப்போம். நம்முடைய ஆத்மாவை அவருக்கு நேராக ஏறெடுத்து உம்மேல் தாகமாயிருக்கிறது என்று சொல்லுவோம். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, இந்த வேளையில கூட உம்முடைய கிருபையுள்ள கரம் ஒவ்வொருவர் மீதும் அமர்வதாக. ஒவ்வொருவரையும் கர்த்தர் நீர் ஆசீர்வதிப்பீராக, ஒவ்வொருவரையும் பலப்படுத்துவீராக. எங்க நம்பிக்கை எப்பொழுதும் உங்க மேல இருக்கட்டும் ஆண்டவரே. எங்க கைகள் உமக்கு நேராக ஏறெடுக்கப்பட்டிருக்கட்டும் ஆண்டவரே. நீர் அற்புதங்களின் தேவன், அற்புதங்களை செய்வீராக. ஆசீர்வதியும், வழி நடத்தும், உம்முடைய பிள்ளைகளை உற்சாகப்படுத்தும் பெரிய காரியங்களை செய்வீராக. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.